எல்லாருக்கும் வணக்கம். வருகின்ற செப்டம்பர் 22 தேதி முதல் பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல பொருட்களுக்கு பார்த்தீங்கன்னா விலை வந்து கம்மியாக போகுது. அதே போல் பார்த்தீங்கன்னா முக்கியமான பொருள்கள் விலை வந்து அதிகமாக போகுது. ஏன் என்னன்னு விரிவாக பார்க்கலாம். வருகின்ற செப்டம்பர் 22 தேதி முதல் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பல பொருட்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி வரி வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பல பொருட்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி வந்து அதிகமாக இருக்காங்க. இந்தியாவில் ஜிஎஸ்டி வரியை பார்த்தீங்கன்னா பிஜேபி கட்சி பார்த்தீங்கன்னா அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் 2017 வந்து இந்த ஜிஎஸ்டி வரியை கொண்டு வந்தாங்க. இந்த ஜிஎஸ்டி கொண்டு வந்தால பார்த்தீங்கன்னா பல துறைகள் வந்து பாதிக்கப்படுது. குறிப்பாக சொல்லணும்னா 1000 ரூபாய்க்கு மேலே பொருள் வாங்கினோம்னா நம்ம ஜிஎஸ்டி வரி கட்டுற மாதிரி இருந்துச்சு. அனைத்து பொருளுக்கும் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி வரியை போட்டு பார்த்தீங்கன்னா பல பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு. ஜிஎஸ்டி வரி எந்தெந்த பொருளுக்கு வந்து அதிகம் போட்டிருக்காங்க பார்த்தோம்னா பான் மசாலா, புகையிலை, சிகரெட்டு, குக்கா, பீடி, கூல்ட்ரிங்க்ஸு, அதே போல் பார்த்தீங்கன்னா காஃபி, அதுக்கப்புறம் உயரக வாகனங்கள், விமானங்கள், மோட்டார் சைக்கிள், பெரிய கார்கள், படகுகள் போன்ற பொருட்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி வரி வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 40% வந்து அதிகம் போட்டிருக்காங்க. அதே போல் பார்த்தோம்னா ஜிஎஸ்டி வரி வந்து எதுக்கெல்லாம் கம்மியாக போட்டிருக்காங்க பார்த்தோம்னா ஆயிலு, சோப்பு, ஷாம்பு, பால், பன்னீர், பாஸ்தா, நெய், பேக்கேஜ் உணவுகள், அதே போல் பார்த்தீங்கன்னா வீட்டு பொருட்கள், சிமெண்ட்டு, சிறிய வாகனங்கள், மூன்று சக்கர வாகனங்கள், டீசல் வாகனங்கள், சிறிய வகை கார்கள், அதே போல் லாரி, பேருந்துகள், ஆம்புலன்ஸுகள், ஆட்டோ பார்ட்ஸுகள், இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 28% வந்து வரி போட்டிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 18% வரி வந்து குறைவாக போட்டிருக்காங்க. இன்னுமே கம்மியாக பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி வந்து போட்டிருக்காங்க. அது எதுக்குன்னு பார்த்தோம்னா கைவினை பொருட்கள், பளிங்கு, கிரானைட்டு, தோல், அதே போல் இயற்கை மெத்தனால், நார், நூல், இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 12% 5% வந்து வரி வந்து கம்மியாக போட்டிருக்காங்க. டிவி, ஏசி, வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா 18% கம்மியாக போட்டிருக்காங்க. இதில் முக்கியம் பார்த்தோம்னா விவசாய பொருளுக்கு டிராக்டருக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து 12% போட்டிருந்தாங்க. இப்போ வந்து 5% போட்டு வந்து வரி வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. அதே போல் குழந்தைங்க யூஸ் பண்ணுற டயப்பரு, நாப்கின்ஸு, பீடிங் பாட்டிலு, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து விலையை கம்மி பண்ணியிருக்காங்க. அதே பார்த்தீங்கன்னா பாத்திரங்களை யூஸ் பண்ணணும் வீட்டில், அதுக்கும் விலையை கம்மி பண்ணியிருக்காங்க. முக்கியமாக தையல் மிஷின் பார்த்தீங்கன்னா வரி வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. இதில் முக்கியம் பார்த்தோம்னா ஐபிஎல் டிக்கெட்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேசினோ, ரேஸ் கிளப்பு, இது போன்றது பார்த்தீங்கன்னா 28லேருந்து 40% பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஜிஎஸ்டி வந்து அதிகம் போட்டிருக்காங்க. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா வருகின்ற 22ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து தெரிவிச்சிருக்காங்க.